காட்டு ராஜா சிங்கமாம் காட்டுக்குள்ளே ராஜாவாய் வீறு நடை போடும் வீறு நடை போடும் புலியார் புலியார். காட்டு ராஜா சிங்கமாம் காட்டுக்குள்ளே ராஜாவாய் வீறு நடை போடும் புலியார் புலியார் புலியார். வேட்டையாடும் புலியார் வீறு கொண்டு எழுந்திடுவார். வேட்டையாடும் புலியார் வீறு கொண்டு எழுந்திடுவார். காட்டுப்புலியார் கண்டால் நாமும் அஞ்சி ஓடிடுவோம். காட்டுப்புலியார் கண்டால் நாமும் அஞ்சி ஓடிடுவோம். காட்டு ராஜா சிங்கமாம் காட்டுக்குள்ளே ராஜாவாய் வீறு நடை போடும் புலியார் புலியார். வேட்டையாடும் புலியார் வீறு கொண்டு எழுந்திடுவார். வேட்டையாடும் புலியார் வீறு கொண்டு எழுந்திடுவார். மானை தூரத்தி தூரத்தி சென்றே கவ்வி பிடித்திடுவாரே. மானை தூரத்தி தூரத்தி சென்றே கவ்வி பிடித்திடுவாரே. காட்டு ராஜா சிங்கமாம் காட்டுக்குள்ளே ராஜாவாய் வீறு நடை போடும் புலியார். வேட்டையாடும் புலியார் வீறு கொண்டு எழுந்திடுவார். மானை தூரத்தி தூரத்தி சென்றே கவ்வி பிடித்திடுவார். காட்டுப்புலியாரை கண்டாலே நாமும் அஞ்சு அஞ்சு ஓடிடுவோம். காட்டு ராஜா சிங்கமாம் காட்டுக்குள்ளே ராஜாவாய் வீறு நடை போடும் புலியார் புலியார். வேட்டையாடும் புலியார் வீறு கொண்டு எழுந்திடுவார். மானை மானை துரத்தி சென்று கவ்வி பிடித்திடுவார். காட்டு புலியார் கண்டால் நாமும் அஞ்சி ஓடிடுவோம். காட்டு புலியார் கண்டால் நாமும் அஞ்சி ஓடிடுவோம்.